அது வந்து மரண சட்டம், குடியுரிமை சட்டம் இல்லை. இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி கும்பல் ஒழிச்சால் ஒழிய நமக்கு விடிவே இல்லை.
பார்த்தீங்கன்னா என்கிட்ட பர்த் சர்டிஃபிகேட் இருக்கா இல்லையான்னு தெரியல. நான் போய் எந்த எந்த ஹாஸ்பிட்டலில் பிறந்து இப்போ தான் போய் தேடணும். அதுவும் என்ன ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரியில் ஒரு முஸ்லீம் மட்டும் தான் கேட்குறது. நமக்கு to the people by the people for the people தானே. To the Hindus by the Hindus for the Hindus கிடையாது இல்லையா?
ஒரு தவறான செயல் தானே இது. கவர்மெண்ட் வந்து எல்லாருக்கும் பொதுவாக தான் அது. நாங்கள் எலெக்டட் கவர்மெண்ட், அவங்க நாங்கள் ஓட் போடலாலும் போடலனாலும் அவரு தான் எங்களுக்கு பிரைம் மினிஸ்டர்.
இந்த caa வந்து வந்து அவங்க வந்து அமுல்படுத்திட்டாங்கன்னா ஓரளவு ஓட்டு எண்ணிக்கை ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு அவங்களுக்கு சான்ஸ் இருக்குது.
அமித்ஷா சொல்லியிருக்குது, ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், பங்களாதேஷ், மியான்மர் இந்த ஊர்ல வந்தால் இந்துக்களுக்கு மட்டும் குடியுரிமை வழங்கலாம், முஸ்லீம்களுக்கு இல்லை.
குடியுரிமை வழங்க.
அப்படி சொல்லும்போது அது ஜாதி பிரிச்சுட்டு சொல்ற மாதிரி இருக்கு.
முஸ்லீம்ஸை தவிர எல்லாரும் உள்ளே வராங்கன்னாக்கா அதுக்கு அதுக்கு தனி நாடு இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் நேபாள் வந்து ஹிந்து கண்ட்ரி, அவங்க டிக்ளேரே பண்ணுறாங்க ஓப்பனாக, we are Hindu country. அவங்களுக்கு இல்லாத அக்கறை இவங்களுக்கு எதுக்கு?
ஆனா இப்போ caa act, அதாவது இந்திய குடியுரிமை சட்டத்தை வந்து தேசத்துல வந்து அமல்படுத்தியிருக்காங்க நம்ம நாட்டில்.
ஆமாம்,
இதை பத்தி அமல்படுத்தியிருக்காங்க.
அமல் படுத்தலையாப்பா? படுத்திட்டாங்களா?
ஆமா. ஸோ இதை வந்து நீங்க ஆமா இன்னைக்கு வந்து அமல்படுத்தியிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது பாரபட்சமான விஷயம் இல்லைப்பா, அது பண்ணக்கூடாது. சமமாக இருக்கிற ஒரு நாட்டில் வந்துட்டு அவனுக்கு ஒரு சட்டம் இவனுக்கு ஒரு சட்டம் அப்படின்னா அது சரிப்பட்டு வராது. இப்போ ஒரு மனுஷனுக்கு எப்படி கை கால் இருக்குதோ எல்லாமே இருந்தால் செயல்படும். ஒரு கையை மட்டும் வெட்டிட்டு அவனுக்கு ரெண்டு கால் ஒரு கையில் வேலை பண்ணுனா பண்ண முடியாது.
கண்டிப்பா.
அந்த மாதிரி எல்லாமே சமமாக இருந்ததுன்னா தான் மற்ற நாடு முன்னேற மாதிரி நம்ம நாடும் முன்னேறும்.
ஓகே.
நீ ஒன்றுத்த மட்டும் வெட்டிட்டு மூணை வச்சு நான் சமாளிப்பேன், இது மட்டும் பெருமை எனக்கு அப்படின்னா அதில் எந்த வித பிரயோஜனமும் கிடையாதுப்பா. நம்ம நாடு கீழே தான் போகுமே தவிர்த்து மேலே வராது.
ஸோ இந்த சட்டத்தை வந்து பண்றது வந்து ஒரு உறுப்புல பாதி வெட்டுற மாதிரி அப்படிங்கிறது.
கண்டிப்பாப்பா, கண்டிப்பாக ஒரு ஒரு போலியோ வந்தவன் மாதிரி தான் ஆகிடும் இல்லையா?
ஓகே
ஒரு ஒரு சமுதாயத்தையே ஒடுக்குற மாதிரி ஆகிடுது இல்லையாப்பா? அது தவறு இல்லையா? எல்லாமே சமம்பா நம்ம நாட்டில்.
ஓகே.
ஆ
ஸோ இந்த சட்டம் வந்து வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட முதலமைச்சருமே சொல்லியிருக்காரு.
ஆமாம்ப்பா, ரொம்ப சந்தோஷம்பா.
Okay okay
இந்த மாதிரி ஆளுங்க இருக்கிறனால தான் இன்னும் இந்தியா இந்தியாவாக இருக்குப்பா.
okay
இல்லாட்டி எப்போவோ பிளவுபட்டிருக்கும் எல்லாமே இல்லையா? எவ்வளோ பெரிய விஷயம்பா அவர் பண்ணுறது. அவருக்கு எங்களுடைய மனமார்ந்த பாராட்டுக்கு பிள்ளை.
ஆக்சுவலி caa வந்து சிட்டிசன் அமெண்ட்மெண்ட் Act, இதனால பிரச்சனை கிடையாது.
act. Okay
specially இந்திய மக்களுக்கு தான் எல்லாருக்கும் பிரச்சனை. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா not only for Muslims. Muslims வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப்பு ஏன்னா என்ஆர்சின்னு சொல்லி வரும், national registration act ஏதோ இருக்குது.
okay okay
அங்கே தான் ஒரு பாரபட்சம் காட்டுறாங்க.
okay
because India வந்து ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரி, இதில் எல்லாருமே சமம்.
yes
இதில் நம்ம வந்து we are not running a church charitable trust கிடையாது. India is not a charitable trust and India is not a ரிலீஜியஸ் கண்ட்ரி அது. இந்த ரிலீஜியஸ் இந்த நான் முஸ்லீம்ஸை தவிர எல்லாரும் உள்ளே வராங்கன்னாக்கா அதுக்கு அதுக்கு தனி நாடு இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் நேபாள் வந்து ஹிந்து கண்ட்ரி, அவங்க டிக்ளேரே பண்ணுறாங்க ஓப்பனாக, we are Hindu country. அவங்களுக்கு இல்லாத அக்கறை இவங்களுக்கு எதுக்கு? கரெக்டாக. இன்னொன்று பார்த்தீங்கன்னா சிஏல பிரச்சனை கிடையாது, காமனாக பிரச்சனை. ஸ்பெஷலி ஹிந்துஸ் தான் பிரச்சனைன்னு நினைக்கிறேன் நான். முஸ்லீம்ஸ்க்கு அந்த அளவுக்கு இல்லை. ஏன்னா கோட்டா வந்து முஸ்லீம்ஸ்க்கு கிடையாது, த்ரீ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட். வெளியிருந்து வரவங்க அவங்களும் நாளைக்கு ஜாப்ஸ் கேட்பாங்க இல்லையா? அவங்களும் they they have become a citizen of India. So உங்களுக்கு இருக்கிற ஒரு வீட்டில் ஒரு ஒருத்தர் சம ஒரு ஒரு பங்கு இருக்கிறது, ஒருத்தர் சாப்பிட்டுட்டு இருக்கான், இப்போ இன்னொருத்தன் அது கேட்பான் இல்லையா? அவங்களும் அவங்களும் படிச்சுட்டு அவங்களும் ஜாப்ஸ் கேட்பாங்க. லேண்ட் வேல்யூ ஜாஸ்தி ஆகும், ஏற்கனவே ஜாஸ்தி ஆயிடுச்சு, ஏற்கனவே லேண்ட் வேல்யூ அதிகமாக ஆயிடுச்சு. ஸோ சிஏன்றதுனால முஸ்லீம்ஸ்க்கு பிரச்சனை கிடையாது, முஸ்லீம்ஸ்க்கு தான் பிரச்சனை. ஒட்டுமொத்த ஹிந்து கம்யூனிட்டிக்கும் ப்ளஸ் முஸ்லீம்ஸ்க்கும் இருக்கிற இந்தியாவுக்கே பிரச்சனை தான். இப்போ எனக்கு எனக்கு பார்த்தீங்கன்னா என்கிட்ட பர்த் சர்டிஃபிகேட் இருக்கா இல்லையான்னு தெரில. நான் போய் எந்த எந்த ஹாஸ்பிட்டலில் பிறந்தேன் இப்போ தான் போய் தேடணும். அதுவும் என்ன ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரியில் ஒரு முஸ்லீம் மட்டும் தான் கேட்குறது. நமக்கு to the people by the people for the people தானே, to the Hindus by the Hindus for the Hindus கிடையாது இல்லையா? நம்ம பார்த்தீங்கன்னா அந்த டெல்லியில் ஒரு ஒரு லட்சம் பேரில் அறுபதாயிரத்து சில்லற வந்து முஸ்லீம் தான் சண்டை போட்டிருக்கான், மீதி தான் இப்போ மேக்ஸிமம் ஃபிஃப்டி பர்சன்ட் மேலே முஸ்லீம் சண்டை போட்டுட்டு அதனால தான் டெமோக்ராட்டியாக வந்தோம் நம்ம. சர்தார் வல்லபாய் வந்து டெமோக்ரஸி விரும்புறாரு, ஜவஹர்லால் நம்ம இது என்னது டெமோக்ரஸி விரும்புவாங்க. இவங்க ஓட் பேங்க், அதாவது சிஏன்றது வெளி மாநில கொண்டு வந்துட்டு இவங்க ஓட் பேங்க் இன்க்ரீஸ் பண்ணுறது இதுதான். இது இது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆசாமில் பெரிய கலவரம் நடந்துட்டு இருக்கு. முஸ்லீம்ஸ் கிடையாது, அங்கே உள்ள சிக்ஸ்டீன் கண்ட்ரிஸ் இன்னைக்கு வந்து பெரிய லெவலில் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னாக்கா அவங்களுக்கு தெரியும், அவங்க உள்ளே வந்தாங்க நம்மளோட ஜாப்ஸு நம்மளோட இடம் இதெல்லாம் போயிடும் சொல்லி. ஏற்கனவே பிரச்சனை, இதில் வேலை கூப்பிட்டுட்டு வந்தாங்க சத்திரமாக நடத்திட்டு இருக்கோம். இங்கே சத்திரமாக நடத்தி இருக்கிறவங்களுக்கே சாப்பாடு கிடையாது, இருக்கிற வேலை கிடையாது, எல்லாம் பக்கோடா வித்துட்டு இருப்பாங்க. வாங்குறது ஃபுல்லாக make in India make in India சொல்லிட்டு ரஃபேல கொண்டு வந்தாங்க. எங்கேருந்து பிரான்ஸில் கொண்டு வந்தாங்க. ஏன் சர்தார் வல்லபாய் ஸ்டாச்சுவே நீங்கள் சைனால தானே கொண்டு வந்தீங்க. அப்போனா டீயும் பக்கோடா வாங்கிட்டா என்னது மேனுஃபேக்சர் பண்ணுறது எல்லாமே அங்கேருந்து தான் வருது. அதனால I really I don't support C A A. C A A வந்து இந்தியாவுக்கே பிரச்சனை. நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து nrc. ஃபஸ்ட்டு இந்த எலெக்ஷனுக்காக இப்போ கொண்டு வந்து எலெக்ஷனுக்காக ஓட் பேங்க் இன்க்ரீஸ் பண்ணுது. நெக்ஸ்ட் என்ஆர்சின்னு சொல்லி வரோம். அது வந்து முஸ்லீம்ஸ்க்கு மட்டும் கிடையாது. ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு முஸ்லீமு, செகண்ட் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டிக்கு ஏற்கனவே ஓப்பனாக டிக்ளேர் பண்ணிட்டாங்க, இன்னும் பத்து வருஷத்தில் கோட்டாவை எடுத்துருவோன்னு சொல்லிட்டு. இன்றைக்கி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்சி எஸ்டி சகோதரர்கள் இன்றைக்கி இந்த போலீஸில் கவர்மெண்ட்டில் நல்ல நல்ல வேலையில் இன்றைக்கி உட்காந்துட்டு இருக்காங்கன்னா இந்த கோட்டா ஒரே ஒரு கோட்டா இருந்ததுனால தான் இந்த கோட்டா இன்னும் பத்து வருஷத்தில் எடுத்துருவாங்க சொல்லிட்டாங்க. அவங்க ஓப்பனாக சொல்லிட்டாங்க. ஃபஸ்ட்டு முஸ்லீம்ஸ் டார்கெட், அதுக்கப்புறம் இந்த கோட்டா எடுப்பாங்க, அதுக்கப்புறம் கிறிஸ்டியன்ஸ், அதுக்கப்புறம் சிக்கு, அதுக்கப்புறம் சனாதனம் தரம். பிராமணன் மேலே உட்காந்துருப்பான், சத்திரியா அவன் கூட சண்டை போடுவான், சூத்ரா வந்து அவன் காலில் அமுக்கிட்டு இருப்பான். இதுதான் அவங்களோட பிளான். ஏன்னா ஆர்எஸ்எஸோட மேனிஃபெஸ்டோலே முதல்ல அவங்க இல்லை சனாதனம் தரம். ஏன்னா பிராமணன் மேலே இருக்கணும், சத்திரியா அவனுக்காக சண்டை போடணும், சுத்துறவனுக்காக கால் அமுக்கணும். இந்த முஸ்லீம்ஸ் இருந்தால் அதை நடக்க நடக்க விட மாட்டாங்க. அதனால அவங்கள வந்து சப்ரஸ் பண்ணுறாங்க. So it's totally not only for Muslim, ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே இது பிரச்சனை. இது நம்மளுக்கு அந்த பக்கத்து வீட்டு எரிஞ்சிட்டு இருக்குன்னு சொல்லி நம்ம சும்மா உட்காந்தது கரெக்டு கரெக்டு கிடையாது. As a Tamil Tamil Nadu and Kerala sensible country, sensible states. So அவங்க ஏற்கனவே நம்ம சிஎம் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டான்னு சொல்லிட்டாங்க, கேரளாவிலையும் சொல்லிட்டாங்க. பட் ஆஸ் ஏ எல்லாரும் ஆஸ் ஏ ஹியூமன் பீயிங் இது வந்து என்ன சொல்கிறது, we have to protest. ஏற்கனவே இன்றைக்கி நியூஸ்லாம் சொல்லிட்டாங்க, அந்த எஸ்பிஐயோட இது இருக்கு இல்லையா, எலக்ட்ரல் பாண்ட்ஸு, அது ரெண்டு நாள் சப்மிட் பண்ணோம்னு சொல்லிட்டு சந்திரஜித் சிங் ரொம்ப கவட ரொம்ப இதுவாக சொல்லிட்டாங்க. அது சொன்னதுனால இன்னைக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா திசை திருப்பணும், எல்லாத்தையும் திசை திருப்பி அவங்க வேலை பண்ணிட்டு இருக்கணும். ஸோ மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க, சில பேர் புரியாமல் இருக்காங்க. அவங்களுக்கும் அவங்க என்ன சொல்றாங்க, முஸ்லீம் தான் பிரச்சனை, முஸ்லீம்கள் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு பிரச்சனை, இருக்கிறவங்களுக்கெல்லாம் பிரச்சனை.
அது வந்து மரண சட்டம், குடியுரிமை சட்டம் இல்லை. இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி கும்பல் ஒழிச்சால் ஒழிய நமக்கு விடிவே இல்லை. இவங்களை ஒழிச்சு கட்டினாதான் இருக்கிற நல்லதை காப்பாற்றிக்க முடியும்.
எதனால இப்படி சொல்றீங்க?
அவனுங்க வந்து பொறப்பே கொலகார பசங்க, அடுத்தவன் குடியை கெடுத்தே அவன் வயிற்றை வளர்ப்பான். அதனால் ஆர்எஸ்எஸ் பிஜேபி கும்பலை ஒழிச்சு கட்டினாதான் உலகத்துக்கு நல்லது, குறிப்பாக நமக்கு நல்லது, நல்லதுக்கு நல்லது, நல்லது காப்பாற்றப்படும்.
இஸ்லாமியர்களை வந்து அவங்க ரொம்ப இதுவாகவே பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஓகே.
அவங்கள என்ன சொல்கிறது, அவங்க வந்து உள் ஆமாம் உள்நோக்கத்துலேருந்து பண்ணுறாங்க.
ஒரு உள்நோக்கத்தோட
இது வந்து எல்லாம் அரசியல் இதுதான்.
இந்த சட்டத்தை வந்து அமல்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மு க ஸ்டாலினே சொல்லியிருக்காரு.
ஆமாம் ஆமாம், அமல்படுத்தக்கூடாதான். இது ரொம்ப தவறான ஒரு சட்டமாக இருக்குல்ல, அதனால தான்.
ஓகே.
இந்தியாவிலேருந்து வேறு நாட்டுக்கு போனால் நம்மளுக்கு அனுமதி இருக்குதா? நாங்கள் இந்தியாவிலேருந்து ஒரு சாதாரண வேலையை ஒரு துபாய்க்கு போனோன்னா ஆயிரத்தி எட்டு செக்கப் பண்ணுறான், எல்லாம் பண்ணுறாங்க. அப்போ அவங்க மட்டும் வரணும் மட்டும் எப்படி ஃப்ரீயாக இந்தியா உள்ளணும் இல்லை? அது நாங்கள் கொடுத்த இடம். இதுதான் த தவறானது. நம்ம மேலே தப்பு வச்சுட்டு வர்றவங்கள மேலே குறை சொல்லுவோம். இப்போ நம்ம ஒரு நாட்டுக்கு போகணும்னா ஒன்றுமே இல்லை, அஜித் போய்ப்பார், ஏதோ ஒரு நாட்டுக்கு அப்போலோவில் போய் இன்றைக்கி போய் எல்லாமே எக்ஸ் இதெல்லாம் எடுக்கிறாராம். அந்த நாட்டுக்கு வந்து எல்லாம் உடம்பு செக்கப்லாம் கரெக்டாக இருந்தால் தான் அலோடாம். அந்த மாதிரி நம்ம நாட்டில் வரவங்களுக்கு எல்லாம் செக்கப் பண்ணி ஏர்போர்ட்லேயே எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா இன்றைக்கி இவ்வளோ அகதிங்க உள்ள நுழைஞ்சிரும். இதுதான் உண்மை.
இந்த குடியுரிமைங்கிறது வந்து எல்லா மதத்தவர்களுக்கும் பொருந்தும். ஆனா இஸ்லாமியர்களுக்கும் இலங்கை தமிழர்களுக்கும் மட்டும் பொருந்தாது அப்படிங்கிறதா இந்த சட்டம். இந்த சட்டத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து எதிர்த்திருக்காரு. இந்த சட்டம் இப்போ நம்ம நாட்டுக்கு வர்றது அவசியமா அவசியம் இல்லையா?
அவசியம் இல்லை. காரணம் என்னன்னு நினச்சிக்க, ராஜீவ்காந்தி பிரதமராக இருந்தார், ஒரு இந்திரா காந்தி பிரதமர், நேரு பிரதமராக இருந்தார். அதுக்கு முன்னாடி அவங்களாம் ஒரு ஒரு உதாரணம், அவர் அவரை பார்த்து இவர் வாழணும்ல. நேரு பிரதம நேரு பிரதமராக இருந்தார், இந்திரா காந்தி பிரதமர், ராஜீவ்காந்தி பிரதமர் இருந்தார். அவங்க அடிப்படை வசதியில் ஒரு நூறு பர்சன்ட் கூட இவர் பண்ணலையா, அவர் பத்து பர்சன்ட் கூட இவர் பண்ணலையா.
இவர் உலக சுற்று வாலிபமாக தான் இருக்காரு.
முஸ்லீம்கள் மட்டும் இல்லை, அனைத்து சமுதாய மக்களுக்கும் இது வந்து சிரமமானது, வேதனைக்குரிய விஷயம். ஏன்னாக்கா நம்ம இந்த நாட்டில் வந்து நாங்கள் வந்து எல்லா மதத்தினருக்கும் ஒற்றுமையாக இருக்கிறோம். இத்தனை வருஷமாக குறைந்தது முஸ்லீம்கள் என்றாலும் சரி, இந்துக்கள் என்றாலும் கிறிஸ்தவர்கள் ஆயிரம் வருஷத்துக்கு மேலே இருக்கிறோம். இந்துக்கள் இங்கே பிறந்தவங்க, முஸ்லீம்கள் நாங்கள் வந்து ஆயிரம் வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அது இல்லாமல் கிறிஸ்டின் கூட அவங்களும் ஆயிரம் வருஷத்துக்கு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்பொழுது இங்கே எல்லாருக்கும் எல்லாரும் சமமாக இருக்கணும்னு தான் நம்ம கான்ஸ்டியூஷன், நம்முடைய என்ன அரசியல் சட்டம், அமைப்பு சட்டம் உருவாக்கி இருக்கிறாங்க டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். உருவாக்குனது எல்லா எல்லா மதத்துக்கும் சமமாக இருக்குது. இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவர்கள் அனைத்து சமுதாயத்துக்கும் இது சமமாக இருக்குது. அதை வந்து குழப்பி அது ச மக்களுக்கு திசை திருப்பி நீங்கள் ஓட்டுக்காக நீங்கள் பண்ணுறது தவறு.
இப்போ எல்லாமே ஒத்துமையாக இருக்கிற இடத்துல ஒருத்தங்களுக்கு நாங்கள் குடியுரிமை சட்டம் தருவோம், ஒரு ப பர்டிகுலர் சமயத்துக்கு தரமாட்டோம் அப்படின்னாக்கா அப்போ ஒரு ஒரு தவறான செயல் தானே இது. கவர்மெண்ட் வந்து எல்லாருக்கும் பொதுவாக தான் அது. நாங்கள் எலெக்டட் கவர்மெண்ட் அவங்க, நாங்கள் ஓட் போடலாலும் போடலனாலும் அவர் தான் எங்களுக்கு பிரைம் மினிஸ்டர். அவர் மக்களுக்கு வேறுபாடு மாதிரி எடுத்துன்னு போனாக்கா அவர் அரசியல் ஞாபக லாபத்துக்கோசம் அந்த மாதிரி பண்ணுறாரு. இது முற்றிலும் தவறானது. நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் பண்ணியிருக்காரு, எங்கள் பாராட்ட வேண்டிய விஷயம் தான் இது.
caa வந்து அமுல்படுத்தியிருக்கிறாங்க. இதை வந்து ஓட்டினுடைய எண்ணிக்கையை அதிகப்படுத்துவதற்காக தான். அதாவது இது கேரம் போர்டு மாதிரி, இது எந்த ரூட்டில் போனால் எந்த காயின்ஸ் விழுன்னு சொல்லி மக்களுக்கு தெரியும். பொதுமக்கள் பார்ப்பதற்கு ஒரு சம்பந்தமில்லாத ஒரு காயின்ஸை இவங்க அடிக்கிறாங்கன்னு நினைப்போம். ஆனால் அவங்களுக்கு அது வெற்றியை கொடுக்கும். வெற்றி வாகைக்கு வந்து இது ஒரு ஈஸியாட்டு முதலீடு இல்லாமல் மக்களுடைய மனநிலையை புரிஞ்சுக்கிச்சு புரிஞ்சுக்கிட்டு இது வந்து ஓட்டினுடைய எண்ணிக்கையை அதிகப்படுத்துவதற்காக எந்த பக்கம் நம்ம கை வச்சா எந்த பக்கம் ஓட்டினுடைய எண்ணிக்கை அதிகமாகும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் இது வந்து ஒன்றிய அரசு வந்து இது செயல்படுது. இது எந்த மாநில அரசும் இது வந்து ஒத்துழைப்பு கொடுக்கறதில்ல. அவங்க எதிர்பார்க்க மக்களே இதை வந்து எதிர்ப்பு காட்டுறாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு மறைமுகமான ஒரு வெற்றி கிடைக்குங்கிற நம்பிக்கையில் இந்த caa வந்து வந்து அவங்க வந்து அமுல்படுத்திட்டாங்கன்னா ஓரளவு ஓட்டு எண்ணிக்கை ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு அவங்களுக்கு சான்ஸ் இருக்குது. ஆனால் ஒரு ஒரு பக்கம் ஒரு சிறுபான்மையரை பாதிக்கக்கூடிய ஒரு செயல்பாடு தான் அது. அப்படி பாதிக்கப்பட்டு ஒரு நாட்டை ஆளணுங்கிற நோக்கத்தில் தான் ஒன்றிய அரசு இருக்குது. ஓகே,
ஐயா, இதை வந்து என்ன சொல்றாங்கன்னா, இப்போ caa act வந்து தமிழ்நாட்டுல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு கேட்டிருக்காங்க. நம்ம தமிழ்நாடு முதலமைச்சரும் இந்த திட்டத்துக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது முதலமைச்சர் பொதுமக்களுடைய வியூவில் தான் முதலமைச்சர் இருக்கிறாரு. அவங்களுடைய செயல்பாடு எந்த ஒரு குறைபாடுகளும் இல்லை. எந்த முதலமைச்சர் எந்த குறைபாடுகளும் இல்லை. பழைய முதலமைச்சர் வந்து சூழ்நிலையை பார்த்து வேறு வழி இல்லாமல் ஒரு இதுக்கு கட்டுப்பட்டு இருக்கக்கூடியதுனால அவர் வந்து அதுக்கு வந்து சரண்டர் ஆகிட்டாங்க.
ஆனால் மக்களை ஆளக்கூடிய முதலமைச்சருக்கு இந்த நிலையில் தான் இருப்பாங்க. இவங்க மாநிலத்தை தொடர்ந்து ஆள வேண்டுங்கிற நோக்கத்தில் இவங்களுடைய கருத்து இந்தபடியாக இருக்குது. இவங்களுடைய போகக்கூடிய இவங்க கருத்து யாராக இருந்தாலும் இந்த கருத்தாக தான் இருக்கும்.
என்னை பொறுத்த வரைக்கும் அது ப்ராக்டிக்கல் கிடையாது. இப்படி ஒரு சட்டம் கொண்டு வந்தாலும் அது மக்களை ஜாதி பிரிக்கணும் மாதிரி இருக்குது.
ஓகே.
காரணம் அமித்ஷா சொல்லியிருக்குது, ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், பங்களாதேஷ், மியான்மர் இந்த ஊருல வந்தால் இந்துக்களுக்கு மட்டும் அவருக்கு குடியுரிமை வழங்கலாம், முஸ்லீம்களுக்கு இல்லை.
குடியுரிமை வழங்கலாம்.
அப்படி சொல்லும்போது அது ஜாதி பிரிச்சுட்டு சொல்ற மாதிரி இருக்குது. அது ப்ராக்டிக்கல் கிடையாது. இந்தியா என்னதுல மத சார்பு நாடு, ஜனநாயக நாடு, அது அதேபடி போட்டோம்.
ம்.
இந்த கடைசி வரைக்கும் அப்படி தான் போனோம். அது வேற மாதிரி அந்த சட்டங்களை மாற்றி நல்லா இருக்காது. இதுதான் என்னோட
ஸோ இந்த இந்த சட்டம் வரக்கூடாது இல்லையா?
இது கண்டிப்பாக இந்த சட்டம் வரக்கூடாது. அது வந்தாலும் நம்ம நினைக்கிற மாதிரி இந்தியா நல்லபடியாக போகாது. அது மத கலவரங்கள் பெரிய லெவலில் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் இல்லை, முஸ்லீம்களுக்கு கட்டாயமாக பாதிப்பு வரும். ஒரு சட்டம் டிக்ளேர் பண்ணும்போது கண்டிப்பாக அது அந்த சட்டம் வச்சு முஸ்லீம்களை பலவித மான புத்திமுட்டுகள்
நிறைய டார்ச்சர்ஸ் உண்டாகும் இல்ல?
டார்ச்சர்ஸ் உண்டாகும். அதுதான் இந்த சட்டம் கொண்டு வர்றதுக்கு மெயின் காரணம். ஒரு சட்டம் பாஸ் பண்ணியாலும் தான் இந்த மாதிரி கொண்டு வர முடியும். அது காரணத்தெல்லாம் எந்த காரணம் வச்சாலும் அது வரக்கூடாது. இதே என்னோட கருத்து.